திருநெல்வேலி பேட்டையிலிருந்து உங்கள் சித்த மருத்துவர் அல்லாபிச்சு. இன்றைக்கி நான் எதை பற்றி வீடியோ போட போகிறேன்னா, அதாவது உடல் வலிமை பெறுவதற்கு லேகியம் எப்படி தயாரிக்கணும், அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் பாருங்கள் ரொம்ப சோர்வாகவே இருக்காங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா உடலோட அந்த நம்மளோட அணுக்கள் வந்து கம்மியாயிட்டே போகுது. காரணம் உணவு சரி கிடையாது. இதுக்கு நம்ம வந்து உணவே மருந்துங்கிற முறையில் நான் உங்களுக்கு ஒரு லேகியம் சொல்கிறேன். ஒரு நோட்டும் பேனா வச்சுடுங்க, அதை எழுதிக்கிடுங்க. அதே மாதிரி தயாரிங்க. தயாரித்த லேகியமும் என்கிட்ட இருக்குது, நான் அதையும் காட்டுதேன். அதாவது பாருங்கள், அதுக்கு என்னென்ன பொருள்லாம் சேர்க்கணும். அதாவது பாருங்கள், பாதாம், பிஸ்தா, அண்டிப்பருப்பு, கிஸ்மிஸ் பழம், கருப்பு திராட்சை, இதெல்லாம் நம்ம நட்ஸு கடையில் கிடைக்கும். நட்ஸ் ஐட்டத்தெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிடுங்க. அது போக ஜீரகம், வெள்ளை மிளகு, வேறு தா தாளிசா பத்திரி, அது மாதிரி பாருங்கள் அன்னாச்சி பூ, வேறு கசகசா, வேறு சுக்கு, மிளகு, திப்படி, இதெல்லாம் போட்டுக்கலாம். இதை போ இதை இது வந்து மருந்து ம பொருள். அதுக்கப்புறம் கருப்பட்டி நல்லா ந நயம் கருப்பட்டியாக வாங்கி வச்சுக்கிடுங்க. அந்த கருப்பட்டியை நல்லா பாவு மாதிரி ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கிடுங்க. காய்ச்சிட்டு இதை ஃபுல்லாக நான் சொன்ன பொருட்களை ஃபுல்லாக நல்லா வறுத்து பொடி பண்ணிக்கிடுங்க. பொடி பண்ணி அந்த கருப்பட்டி பாவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டும் போது லேகிய பதம் மாதிரி, அல்வா பதம் மாதிரி வரும். அதுக்கப்புறம் என்ன செய்றீங்கன்னா நூறு நல்ல நெய் நயம் நெய்யாக வாங்கி வச்சுட்டு அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி கிண்டிங்கன்னா அல்வா பதத்தில் வரும். அந்த லேகியத்தை நான் லாஸ்ட்டில் காட்டுறேன். அதை என்னென்ன நோய்கள்லாம் போகும்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக பாருங்கள், நமக்கு சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது, வயிறு உப்பிசமாக இருக்கும். அதை நீங்கள் ஒரு உருண்டை சாப்பிட்டாலே சரியாயிடும். அது மாதிரி கேஸ் கேஸ் போகாமல் நிறைய பேர் இருக்காங்க. கேஸ் நல்லா ஃப்ரீயாக போகும், நல்லா பசி எடுக்கும், உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக வைக்கும். அதே மாதிரி காலையில் ஒரு உருண்டை நெல்லிக்காய் வச்சு க நெல்லிக்காய் அளவு சாப்பிடுங்க. அது மாதிரி இரவு ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிடுங்க. இப்படி டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு உடம்புல உள்ள எதிர்ப்பு இம்யூனிட்டி பவர், அதாவது நம்மளோட எதிர்ப்பு சக்தி வெள்ளை அணுக்கெல்லாம் வந்து கூட்டி ரத்த ரத்த அளவையும் கூட்டிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக மோஷன், மலச்சிக்கல் இல்லாமல் ஆகும். நரம்பு தளர்ச்சிருந்தால் கை கால் நடுங்கிறது, இதுக்கு இது யூஸ் ஆகும். அதே மாதிரி பாருங்கள், ரத்த நம்ம வந்து சோர்வாகவே இருக்கும், சுறுசுறுப்பு வேணும்னாலும் இது வரும். இதை நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டு வச்சுருக்கோங்க. அப்படி உங்களால் முடியலன்னா என்கிட்ட லேகியம் இருக்குது, நான் அதே மாதிரி உங்களுக்கு நான் தயாரித்து நான் உங்களுக்கு அனுப்புவேன். இதில் இதில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்னோடய நம்பர் வரும். அதை நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். இந்த லேகியத்தை நான் இப்போ காட்டுறேன். இதை பார்த்தீங்களா, இப்படிதான் இருக்கும் லேகியம். வந்து இந்த பதத்தில் வரணும், அல்வா பதத்தில் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் நம்ம வந்து இந்த அளவு இந்த அளவுக்கு எடுங்க. எடுத்து உருண்டை பிடிச்சி டெய்லி சாப்பிடுங்க. காலை இரவு ரெண்டு நேரம் சாப்பிடுங்க. உங்களுக்கு உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் குறையும், நல்லா சுறுசுறுப்பு உண்டாக்கும்.